வணக்கம். Nagendra Bharathi. எனது கவிதைகள் தொகுப்பு எண்பத்தி ஆறு அமேசான் கிண்டிலில் வாழ்வின் தரிசனம் என்ற தலைப்பில் இன்று வெளிவந்துள்ளது. வாழ்வின் அனுபவ தரிசனங்கள் பல நிறைந்துள்ள கவிதை புத்தகம் என்பதால் இதற்கு வாழ்வின் தரிசனம் என்று தலைப்பிட்டுள்ளேன். இதில் உள்ள பல கவிதைகள் நமது அழகிய சிங்கரின் சொல் புதிது குழுமத்தில் வெளிவந்தவை. அவருக்கு என் நன்றிகள். இதில் உள்ள கவிதைகளின் தலைப்புகள்: நீ வந்தபோது, சுவர்களின் கதை, பயம், கால மாற்றம், பருவ மாற்றம், மழை, சந்தோஷங்கள், சித்திரை நினைவு, ஏன் கவிதை என் கவிதை, பக்தி பயணம், தூரம் போனவை, ஊர்கோயில், தரிசனம், பாட்டி பனைமரம், பூட்டிய வீடு, அப்பா, முடியாத வேண்டுதல், கருக்காத மேகம், பசி அறிந்தவன், வீட்டுத் திண்ணை, சுதந்திரச் சுற்று. தலைப்புகளை கேட்டவுடனே உங்களுக்கு பல தரிசனங்கள் கிடைத்திருக்கலாம். அந்த தரிசனங்களின் விவரங்களை நீங்களும் படித்து உங்கள் வாழ்வின் அனுபவங்களோடு அவற்றை இணைத்து படித்து மகிழ உங்களை அழைக்கிறேன். அமேசான் கிண்டிலில் இந்த புத்தகத்தை படிப்பதற்கு நீங்கள் Nagendra Bharathi N A G E N D R A B H A R A T H I என்று அமேசான் டாட் காமிலோ அமை அமேசான் டாட் ஐஎன்னிலோ டைப் செய்தால் எனது எல்லா கதை, கவிதை, கட்டுரை புத்தகங்களும் கிடைக்கின்றன. உங்களுக்கு விருப்பமானதை தேர்ந்தெடுத்து படித்து மகிழுங்கள். இன்று வெளிவந்துள்ள வாழ்வின் தரிசனம் கவிதை தொகுப்பையும் படித்து மகிழ மறவாதீர்கள். நன்றி, வணக்கம்.